ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே ஸ்வேதாவோட அம்மா முத்தழகு கண்டிப்பா தன்னோட பேரனோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல கலந்துக்கவே கூடாதுன்ற முடிவுல தெளிவா இருக்காங்க. ஆனா இதை பாக்குற ஸ்வேதாவோட அப்பாவோ எவ்வளவு அவங்கள சமாதானப்படுத்தினாலும் அவங்க சமாதானமே ஆக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்வேதாவுக்கு அம்மா என்னை விட அந்த முத்தழகு தான் பெருசா போயிட்டால, அவ வேணும்னா அந்த முத்தழகு வச்சு மட்டுமே அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல நடத்திட்டு போட்டோம், நான் அங்க போகிறதா இல்ல, ஒண்ணு அங்க முத்தழகு இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தோட இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க ஸ்வேதாவோ அவங்களோட அம்மா கிட்ட பேசுறதை நினைச்சு பார்த்துட்டு ஒரு பக்கம் அம்மா முத்தழகை பத்தி தப்பா பேசினால தான் தான் இப்படி பண்ணோம், அதனால அது தப்பு இல்லைன்னு யோசிச்சாலும் இன்னொரு பக்கமும் அவங்களோட மனசையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்குமோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கொஞ்சம் சோகமா உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டா அந்த பக்கமா போன முத்தழகுமே ஸ்வேதா கிட்ட என்னாச்சு ஸ்வேதான்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஸ்வேதாவோ ஃபர்ஸ்ட் முத்தழகு கிட்ட அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகு உன்னோட முகத்தை பார்க்கும் போதே தெரியுது நீ எதையோ நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க, என்ன உங்க அம்மா உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஸ்வேதாவும் அம்மா எதுவும் சொல்லல, ஆனா நான் தான் அம்மாவை ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டேன். ஒரு பக்கம் நான் பண்ணது நியாயமாவே இருந்தாலும் இன்னொரு பக்கமும் அவங்கள அப்படி பேசிட்டு வந்ததுல இருந்து என் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு எதுக்காக ஸ்வேதா இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல நான் இருக்கணும்னு நீ ஆசைப்படுறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஸ்வேதாவும் என்னக்கா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க, இப்போ நாங்க உயிரோட இருக்கோன்னா அதுக்கு காரணமே நீங்க தானே, நீங்க இல்லாம கண்டிப்பா இந்த வீட்டுல என் பையனுக்கு எந்த ஒரு விசேஷமும் பண்ணக்கூடாதுன்ற முடிவுல இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு அப்பனா உங்க அம்மா இல்லாம இந்த ஃபங்க்ஷன் நடக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஸ்வேதாவோ எதுவுமே சொல்லாம சைலண்டாவும் சோகமா உட்காந்துருக்காங்க. உடனே இதை பார்த்த முத்தழகு நான் சொல்றது கரெக்ட் தானே, நான் இருந்தா கண்டிப்பா உங்களோட அம்மா இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க மாட்டேன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஸ்வேதாவும் தலை குனிஞ்சு போய் சாரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகு அவங்க மேல எந்த தப்பு கிடையாது, என்ன என்னாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துங்களேன், அதான் நீங்க என்ன பேர் வைக்க போறீங்கன்ற முதற்கொண்டு எனக்கு எல்லாமே தெரியுமே, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு மட்டும் தான் வந்து நான் பார்க்கணுமா என்ன, ஏன் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து பார்த்தா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா என்ன, அது மட்டும் இல்லாம உங்க அம்மா எதுக்காக தெரியுமா என் மேல இவ்வளவு கோவமா இருக்காங்க, எல்லாம் உன்னாலதான், ஏன்னா சின்ன வயசுல இருந்து உன்னை உங்க அம்மா எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாம உனக்காக எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யறாங்க, ஆனா நீ என்னடானா இப்ப பாதியில வந்த எனக்காக அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அவங்க மேல அக்கறையே இல்லாத மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்கிட்டா கண்டிப்பா என் மேல அதிகமா அக்கறை நீ காட்டுறதை அவங்க பார்க்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு என் மேலதானே கோபம் வரும், அதனாலதான் உங்க அம்மா மேல எவ்வளவு பாசம் இருக்கோ அதை வெளிப்படையா உங்க அம்மா கிட்ட காட்டு, கண்டிப்பா உங்க அம்மா உன்னையும் உன் மனசையும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் நீங்க எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சீக்கிரமா தீர்த்து வச்சிடுறீங்கக்கா, அது மட்டும் இல்லாம உங்களோட இந்த நல்ல மனசை எங்க அம்மா எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல, ஆனா உங்களை அவங்க கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஏன்னா அவங்க கெட்டவங்களா கிடையாது, என் மேல இருக்க அதிக அன்பால தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் அவ்வளவுதான், உங்க அம்மாவை பத்தி நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டல, அவ்வளவுதான், போய் அவங்க கிட்ட நீ பேசுனதுக்காக மன்னிப்பு கேளு, அது மட்டும் இல்லாம அவங்க ஆசைப்பட்டபடியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி சொல்லு, குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க எப்ப நான் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அப்பவே நான் வர்றதா போய் சொல்லு, அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு விதத்துல நீ உங்க அம்மா கிட்ட சண்டை போறதுக்கு நானும் காரணமாயிட்டேன், அதனால முடிஞ்சா அவங்கள என்ன மன்னிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவும் உங்களோட பெரிய மனசு யாருக்குமே வராதுக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு அவங்களோட அம்மாவை உடனடியா பார்க்கலான்றதுக்காக வெளியே போகலான்னு போறாங்க. ஆனா அப்பதான் ஸ்வேதாவும் முத்தழகும் செம்ம ஷாக் ஆகுற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வெளியே நின்னு ஸ்வேதாவோட அம்மா கேட்டுட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற முத்தழகும் அவங்க நம்ம பேசினதை சரியா கேட்டாங்களா கேட்கலையான்னு தெரியலையே, ஆனாலும் அவங்க அழுகிறத பார்த்தா ஒரு வேளை நம்மள மறுபடியும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க கிட்ட போயிட்டு ரொம்பவே தயக்கத்தோட என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமா நான் இங்க இருக்க மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், பேர் வைக்கிற விழாக்கு நீங்க ஆசைப்பட்டபடியே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகலான்னு சொல்லி போறாங்க. ஆனா போற முத்தழகோட கையை பிடிச்சு தடுத்து நிறுத்தின ஸ்வேதாவோட அம்மாவும் ஒரு நிமிஷம் முத்தழகு தயவு செஞ்சு நீ என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு முத்தழகோட கையை பிடிச்சு அளவே ஆரம்பிச்சிடறாங்க. உடனே இதை பாக்குற ஸ்வேதாவும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க, நானும் முத்தழகாக்காவும் பேசிட்டு இருந்ததை அம்மா கேட்டாங்க போலன்றத. அதே மாதிரி இந்த பக்கம் முத்தழகும் அவங்களோட அம்மா இவங்க கையை பிடிச்சிட்டு அழுகிறத பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு, அம்மா நீங்க எதுக்காக அழுகுறீங்க, அது மட்டும் இல்லாம எல்லா தப்பும் என் மேலதான் இருக்கு, என்னாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இவ்வளவு பிரச்சனை, இதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த தொந்தரவும் நான் கொடுக்க மாட்டேமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டு ஸ்வேதாவோட அம்மாவும் ஸ்வேதாவை பார்த்து, ஸ்வேதா இப்ப புரியுது நீ எதுக்காக முத்தழகுக்கு இவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறேன்னு, ஏன்னா தப்பு பண்ணது நானாவே இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறது அவளா இருக்காளான்னு சொல்லிட்டு முத்தழக ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட நானும் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா என்னோட பேரனோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல நீ இல்லாம எந்த ஒரு சடங்கும் நான் பண்ண போறதில்ல, அது மட்டும் இல்லாம குழந்தைய தொட்டில போறதுல இருந்து சக்கரை தண்ணி கொடுக்கறது என் பேர் வைக்கிறது கூட நீயா தான் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ஸ்வேதா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களோட அம்மா கிட்ட ஓடி வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, இப்பயாவது நீ முத்தழகாக்காவை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகுமே கொஞ்சம் தயக்கத்தோட ஸ்வேதாவோட அம்மா கிட்ட உங்களுக்கு என் மேல இருந்த கோவம் எல்லாம் போயிடுச்சான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஸ்வேதாவோட அம்மாவும் கொஞ்சம் டெரரா இன்னும் போகலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகு கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சிரிச்சுக்கிட்டு என் பேரனுக்கு நீ பேர் வச்சதுக்கு அப்புறமா என்னோட கோவம் முழுசா போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு மூணு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதாவோட அம்மா இதை பத்தி நான் உடனடியா பேச்சுக்கிட்ட பேசுறதுக்காக போறேன்னு சொல்லிட்டு அப்பவே பேச்சுக்கிட்ட போயிட்டு நம்ம ஏற்கனவே குறிச்ச நல்ல நல்ல இந்த ஃபங்க்ஷனை நடத்தலாம், அது மட்டும் இல்லாம முத்தழகு தான் இதுல எல்லா பொறுப்பையும் ஏத்து சடங்கு பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்டிப்பா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடையும் செய்யறதுக்காக அமுதன் பூமியில கூப்பிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருமே இப்படி சந்தோஷமா இருக்கிறத பாக்குற ரெஜினாவும் சரி அஞ்சலியும் சரி ரொம்பவே கடுப்பாகுறாங்க. அஞ்சலியோ பக்கத்துல இருக்க ரெஜினா கிட்ட ஸ்வேதாவோட அம்மா தான் நம்ம பக்கம் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப என்னடானா கடைசியில இவங்களும் நம்ம காலை வாரி விட்டுட்டாங்களேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரெஜினாவும் அவங்களை எப்படி வழிக்கு கொண்டு வருதுன்னு எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவங்களோட மனசுல இன்னுமே முத்தழகுக்கு பேட் லக் இருக்குன்றதை நம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒருவேளை அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல மட்டும் அந்த குழந்தைக்கோ இல்லைன்னா ஸ்வேதாவுக்கோ இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது ஒரு பிரச்சனையோ நடந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு காரணம் முத்தழகுன்றதை முழுசா நம்புவாங்க. அதுக்கப்புறமா ஸ்வேதா தலைகீழ நின்னாலும் கண்டிப்பா முத்தழகு அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கும் மேல இந்த ஊர் முன்னாடி மறுபடியும் முத்தழக அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ வயித்துலதான் தெய்வ குழந்தையே வளருதுன்னு சொல்லிட்டு ஊரே அவளை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது இப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பா ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி கெட்ட சகனம் பிடிச்சவ வயித்துல கண்டிப்பா இந்த மாதிரி குழந்தை வளர வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாம அடுத்த வாரிசுன்னு பார்த்தா அது அஞ்சலி வயித்துலயும் தான் வளருது. ஒருவேளை அஞ்சலி வயித்துல வளர்றது தான் உண்மையான பேச்சோட வாரிசாவும் தெய்வ குழந்தையா இருக்கும்னு சொல்லிட்டு ஊரே நம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா முத்தழகுக்கு இந்த ஊர்ல இருக்க மதிப்பு மரியாதையும் உங்ககிட்ட வந்துடும். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா அந்த முத்தழகை இந்த வீட்டை விட்டு அனுப்புறது ரொம்பவே சுலபமாயிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும், அம்மா நீ போற பிளான் எல்லாம் ஓகே, ஒருவேளை அது சக்சஸே ஆனாலும் அதான் என் வயித்துல குழந்தையே இல்லையே, அப்புறம் எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய வச்சு எனக்கு நிறைய மதிப்பு மரியாதையே கிடைக்கும்னு சொல்ல உடனே ரெஜினாவும் நான் அதுக்கு ஒரு சூப்பரான பிளானை போட்டு வச்சுட்டேன், அதுக்கும் நமக்கு அந்த டாக்டர் தான் உதவி பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ஒண்ணுமே புரியாம அவங்களோட அம்மாவை பார்க்க ரெஜினாவும் செம்ம வில்லத்தனத்தோட ஏதோ பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத முத்தழகோ ஸ்வேதாவோட குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக வீட்டு ஃபுல்லா செம்மையா டெக்கரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சூசுக்கிட்ட அது இதுன்னு நிறைய வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூமிக்கிட்டையும் அமுதன் கிட்டயும் ஸ்வேதாவோட குழந்தைக்காக என்னென்னலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு லிஸ்டே போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவோ முத்தழகு கிட்ட, அக்கா என்னோட வேலை எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க போலன்னு சொல்லி கேட்க, அதுக்கு முத்தழகு இதெல்லாம் ஒரு வேலையா, நான் இன்னும் நிறைய பண்ண போறேன்னு சொல்லிட்டு அது இது நிறைய வேலை வாங்கிட்டு இருக்காங்க சூசைய. அப்ப இதை பாக்குற சூசையும் அவங்க வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்துல இருக்க பூமி கிட்ட முத்தழகு அம்மா ரொம்ப நேரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால அவங்கள கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பாக்குற பூமியும் நீங்க எதுக்காக அதை சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது, இப்ப பாருங்க முத்தழகு எப்படி இந்த இடத்த விட்டு ஓட போறான்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட போயிட்டு, எங்க நீங்க ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருக்க மாதிரி தெரியுது, பேசாம நம்ம எப்பவும் போலயே மாடியில போய் எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு உடனடியே ஐயோ எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு பூமி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அது இதுன்னு எது எதோ காரணம் சொல்லி அவங்களோட ரூம்க்கே ஓடி போயிடுறாங்க. அப்ப இதை பாக்குற சூசையும் பூமியை பார்க்கவே பூமியும் சிரிச்சுக்கிட்டே சூசையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற வீட்டுல இருக்கவங்களுமே ரொம்பவே சந்தோஷமா நடக்கிறது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமா இந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே அந்த முத்தழகை நினைச்சு சிரிக்க மாட்டீங்க, அழதான் செய்வீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெஜினாவும் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேவலமா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தடவை நம்ம எந்த விதத்திலயுமே மாட்டிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க எப்பவுமே கால் பண்ணி உதவி கேட்கிற டாக்டர் கிட்ட ஏதாவது ஃபுட் பாய்சனுக்கு கொடுக்குற மருந்து உங்ககிட்ட கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டரும் இப்ப யாருக்காக இதை கேட்கறீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நீங்க அந்த மருந்தோட பேரை மட்டும் சொல்லுங்க, அதை நானே வாங்கிக்கிறேன், அது மட்டும் இல்லாம அந்த மருந்து ஏதாவது தண்ணியில கலந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும், யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டரும் நீங்க போக போக ரொம்பவே ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறமா என்கிட்ட இந்த மாதிரி ஹெல்ப் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தோட பேரை சொல்லிட்டு போனை உடனடியாக கட் பண்ணிடுறாங்க. ஆனா ரெஜினாவும் இன்னும் உங்களை வச்சு சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு அந்த மருந்தை வாங்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி ரெஜினா கிட்ட ரொம்பவே ஆர்வமா இந்த மருந்தை நீ யாருக்குமா கொடுக்க போறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு ரெஜினாவும் வேற யாருக்கும் இல்ல அந்த குழந்தைக்கு தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு அந்த குழந்தை எப்படிமா இந்த மருந்தை குடிக்கும், அது மட்டும் இல்லாம இதை மட்டும் அந்த குழந்தைக்கு கொடுத்தா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க, அதுக்கு ரெஜினா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இது வெறும் ஃபுட் பாய்சன் ஏற்படுத்துற மருந்து மட்டும் தான், அது மட்டும் இல்லாம எப்படினாலும் முத்தலுக்கு சக்கரை தண்ணி அந்த குழந்தைக்கு வைப்பா, அதனால அந்த தண்ணியில எப்படியாவது இந்த மருந்தை கலந்துட்டோம்னா அந்த குழந்தைக்கு அதுக்கப்புறமா என்ன ஆனாலும் அது எல்லாத்துக்கும் காரணம் முத்தலுக்கு தான்றதை இந்த ஊரே நம்பிரும். அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு ஏதாவது ஆகுதுன்னா கண்டிப்பா சக்கரை தண்ணியை யாருமே டெஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டாங்க, நம்மளும் மாட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டு அஞ்சலி பரவாயில்லையம்மா இந்த ஐடியா சக்சஸ் ஆயிடும் தான் எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியா அவங்களோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே அவங்களோட அம்மாவும் இப்ப நான் போய் அந்த மருந்தை வாங்கிட்டு வரேன், ஆனா என்ன இதை நானே போய் வாங்க போறதில்ல, வேற ஏதாவது ஒரு ஆளை வச்சுதான் வாங்க போறேன். ஏன்னா ஒருவேளை இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையால எக்காரணத்தை கொண்டு நம்ம மாட்டிக்கிற நிலைமை வந்துடவே கூடாது, அதனாலதான் இந்த மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சலியுமே ரொம்பவே குஷியா அவங்க அம்மா கிட்ட சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? மறுபடியுமே அஞ்சலியும் ரெஜினாவும் முத்தழக ஊர் முன்னாடி அவமானப்படுத்தணுன்றதுக்காக இவ்வளவு பெரிய கேவலமான பிளான போட்டிருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனையில சிக்க போறது என்னவோ ஸ்வேதாவோட குழந்தை தான். அந்த ஸ்வேதாவோட குழந்தைய யாரதான் காப்பாத்த போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு ஊர் முன்னாடி அவமானப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக குழந்தைன்னு கூட பார்க்காம இவ்வளவு கேவலமா யோசிச்சு பிளான் போட்டுட்டு இருக்க அஞ்சலி ரெஜினாவும் எப்பதான் எல்லார் முன்னாடியுமே மாட்டிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம அஞ்சலி கர்ப்பமா இல்லைன்ற விஷயம் எப்பதான் எல்லாருக்கும் தெரிய போகுது? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.